வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். இன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எனவே இதை சனி பெயர்ச்சி என்று சொல்லுகிறோம். பொதுவாக கும்பராசின்னு சொன்னால் அவர் சொந்த வீடு, சனி பகவானுடைய சொந்த வீடு, மூல திரிகோணம் அடைகிற வீடு அதுதான். 2.5 வருடம் அந்த ராசியிலே அமர்ந்து பலனை தந்தார். இப்போது கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். எப்போது என்று பார்த்தால் இன்று இரவு 9:44 9:44 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். எனவே இந்த 12 ராசிகளில் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பொது பலன் மட்டுமே இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்திக்கு தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். எனவே சனி பெயர்ச்சி மட்டும்தான் பலனாக நம்ம முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜென்மசனி மீன ராசிக்கு ஜென்மசனியாகவும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும் வருவார். மேச ராசிக்கு விரய சனியாக வருவார்கள். இதெல்லாம் ஒரு குறிப்பு. எனவே மற்ற எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக ஜெய ஜெய உபஸ்தானம் என்ற சொல்லும் கூட நிலையிலே சனி பகவான் போது நல்ல பலனை தருவார் என்பது ஜோதிட விதி. எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஜெய ஜெய உபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நிலையில் வரும் ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு 11ஆம் இடமாகவும், துலாம் ராசிக்கு 6ஆம் அதிபதியாகவும் 6ஆம் இடத்திலையும், மகர ராசிக்கு 3ஆம் இடத்திலையும் இந்த சனி பகவான் அமருவார். எனவே இந்த 3 ராசிகளுக்கு முதல்ல நல்ல நன்மைகளை தருவார். ரிஷபராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதரனால் அவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். லாபஸ்தானம் என்ற நிலை ஏற்படும். லாபம், அவர்கள் எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். புதிய தொழில்கள்லாம் அமைச்சு கொடுப்பாரு. அந்த தொழில் மூலியமாக அவங்க லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி அவர்களுக்கு ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே ரிஷபராசி அவர்கள் இதுவரைக்கும் அவங்க 10ஆம் இடத்துல அவருக்கு இருந்துச்சு. இது வரைக்கும் அவருக்கு என்ன தொழிலில் மந்தமான சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இருந்திருக்கும். இதெல்லாம் முழுமையாக நீங்கி இப்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு சாதகமான நிலையை சனி பகவான் நிச்சயமாக தருவார். அடுத்தது துளாராசி அன்பருக்கு 6ஆம் இடமாக வருவார். நோய் எதிர்ப்பு, கடன் இதெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்குங்க. எதிரியாக இருந்தவங்களாம் சமாதானமாக பேசி நமக்குள்ளே ஒரு சமாதான நிலைக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார் இந்த சனி பகவான். உத்தியோகத்தில் நல்ல உத்தியோகங்கள்லாம் மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்லா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக இந்த சனி பகவான் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறனால நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி பகவான்.
நோய் எதிர்ப்பு, கடன், உத்தியோகம் இது எல்லா நிலையிலும் அவர்களுக்கு மேன்மையான நிலை ஏற்படக்கூடிய நிலை இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமைச்சு கொடுப்பாரு. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். என்ன இது உத்தியோகம் எந்த தொழில் எடுத்து செஞ்சாலும் அதில் ஒரு ஈடுபாடோடு செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு இருக்கும். அடுத்தது மகர ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வருவார். மகர ராசிக்கு மூன்றாம் இடம்னா முயற்சி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். மூன்றாம் இடத்துல சனி பகவான் குரு வீட்டிலே அமர்ந்து பலனை தருவார். பொதுவாக இந்த இளைய சகோதரனால் ஒரு லாபங்கள் கிடைக்கும். இளைய சகோதரனால் அவர்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இளைய சகோதரனால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இயல், இசை, நாடகம், கட்டுரை எழுதுறது, எழுத்து பணி இதில் எல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் இந்த காலகட்டத்திலே மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் திருமணம் தடைப்பட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு பெண்ணு பார்த்து பெண்ணுக்கு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை யாருன்னு வந்து அறிஞ்சு அவங்கெல்லாம் வந்து ஒரு நிலையில் அவங்களுக்கு திருமணம் வந்து இன்னும் 2-3 மாதத்தில் திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் தட்டிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்கும். ஏன்னா அதில் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் வரும். திருவோணம் சந்திரனோட நட்சத்திரமும், உத்திராடம் சூரியனோட நட்சத்திரமும், அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரமும் இந்த மகர ராசியில் அமர்ந்து பலனைகளை தந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் அந்த முழுமையாக அந்த ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி, விரய சனி, ஏழரை சனி எல்லாம் முழுமையாக நீங்கி அவர்களுக்கு இனிமேல் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கு நல்ல விஷயங்களே அவருக்கு நடைபெறும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. பொதுவாக இந்த 3 ராசிகள் மகர ராசி, துலா ராசி, ரிஷப ராசி அவர்களுக்கு முதன்மையான பலனை இந்த சனி பகவான் அள்ளி தருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெய ஜெய உபஸ்தான நிலையில் வர்றதுனால கண்டிப்பாக தருவார். அதற்கு பிறகு அஷ்டமா சனி எதுக்கு வரும்னு கேட்டிங்கன்னா கடகராசியிலேருந்து இப்பொழுது சிம்ம ராசிக்கு அஷ்டமா சனி வருகிறது. இந்த சிம்ம ராசியிலே மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரமும் இருக்கும். இந்த 3 நட்சத்திரத்திலே அந்தந்த ராசியிலே பயணிக்கும் பொழுது சனி பகவான் அந்தந்த விஷயங்களுக்கு தகுந்தாற்போல் அவர்களுக்கு பலன்களை தருவார். எனவே கவலைப்படாதீங்க, அஷ்டம சனி வந்துருச்சு நமக்கு அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அவருடைய ஜாதக வலிமைக்கு தகுந்தாற்போல் அவங்களுக்கு பலன்கள் இருக்கும். 27 வயசுலேருந்து 57 வயசு வரை உள்ளவங்களுக்கு எந்த தாக்கமும் இருக்காது. அதுக்கு உள்ளே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் தாக்கங்கள் இருக்காத வாய்ப்புகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். எனவே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மற்றபடி திருமண தடையெல்லாம் இருக்காது. திருமண தடையெல்லாம் நீங்கிடும். ஏன்னா எடுத்து வைக்க செய்கிற காரியங்கள்லாம் எல்லாமே நடைபெறும். அதிலெல்லாம் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் நிறைய முயற்சிகள் எடுத்தால் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலும் மேன்மையும் இருக்கும். இதற்கு மேலே அவரோட கோச்சாரப்படி அவருடைய கிரக நிலையை பார்த்துக்கணும். என்ன தசா புத்தி நடக்குதுன்னு அவர்களுக்கு ஆய்வு செஞ்சு அருகிலுள்ள ஜோதிடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு புதிய விஷயங்களை முன்னெடுத்து செய்கிறதுல கவனம் செலுத்தினால் நன்றாக இருக்கும். கன்னிராசி அவர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் சனி பகவான் நண்பர்கள். எனவே இந்த கன்னிராசி அவர்களுக்கு சாதகமான நிலையை தான் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர எந்த பாதக நிலையும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்காது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 5ஆம் இடத்துல சனி பகவான் வரதுனால குழந்தைங்களால் ஆதாயம் கிடைக்கும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், குழந்தைங்களால் வந்து நல்ல படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைங்களால் வெளிநாட்டில் பிரிஞ்சு வரவங்களாம் வந்து ஒன்று சேர்ந்து இப்போ வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்திலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய தொழிலெல்லாம் எடுத்து செஞ்சாங்கன்னா அதிலெல்லாம் முயற்சி பண்ணி இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும். புதிய முயற்சிகள்லாம் அவங்க எடுத்தாங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குரு வீட்டிலேருந்து சனி பகவான் வந்து இந்த 2.5 வருஷத்துக்கு பலனை தரும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை தாங்க தருவார். குரு வீடுங்கிறது வந்து குருவை வந்து பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டும் அமரும் கிரகங்கள் ஆனால் எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த பாவகிரகங்களாக இருந்தாலும் அதிகம் வந்து நாங்கள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். சாதகமான நிலையை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படி பார்க்கும்போது எல்லா ராசிக்கும் சாதகமான நிலை தான் இருக்கும். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல ஒருவர், தொழில் ஸ்தானத்தில் மேன்மையை கொடுக்கக்கூடிய ராசிக்கு மிதுன ராசிக்கு அன்பர்களுக்கு இருக்கும். மேசராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறனால சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுத்தாலும் இந்த விரயங்கள் சுப செலவாகவும் ஏற்படும், மருத்துவ செலவும் ஏற்படுத்துகிற வாய்ப்புகளும் இருக்கும். இதே நேரத்தில் கணவன் மனைவியில் ஒற்றுமை ஏற்படும். சொத்துக்கள்லாம் வந்து அவங்களுக்கு சேர்ந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் மூலியமாக கடன்லாம் தொல்லைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விற்று முறையாக அந்த கடன்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இவங்க காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏற்படும். பழைய சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை விற்காத சொத்துக்கள்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு அதை விற்று இந்த காலகட்டத்தில் விற்று அந்த கடனை அடைச்சி சுப செலவு விரைய செலவுக்காக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். மேசராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். விரய சனி 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால கொஞ்சம் சாதகமான நிலையும் பாதகமான நிலையும் இருக்கக்கூடிய நிலை இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். மொத்தத்திலே இந்த எல்லா ராசிகளை பொறுத்தவரை கும்பராசி இது வரைக்கும் ஜென்மசனி இருந்து இப்போ வந்து மீனராசிக்கு செல்றதுனால 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால அவர்களை குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாக குடும்பம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் கும்பராசிக்கு இது வரைக்கும் எந்த ஜென்மராசியிலிருந்து எந்த எவ்வளோ பிரச்சனைகள் அவர் ஈடுபட்டு அவர்கள் எவ்வளோ தாக்கத்திலேருந்து அவங்க ஈடுபட்டு வெளியில் வந்திருக்காங்கன்னா அந்தந்த கும்பராசிக்காரர்கிட்ட கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளலாம். அவர்களுக்கு சாதகமும் பாதகமும் கலந்து நடந்திருக்கும். ஏன்னா அவருடைய தசா புத்தி அதற்கு சாதகமாக அமைஞ்சிச்சுன்னா நிச்சயமாக நல்ல நிலை இருக்கும். கும்பராசி பொறுத்தவரையில் அவருடைய சனி பகவான் சொந்த வீடுங்கனால அந்தளவுக்கு பாதகத்தை அவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்க மாட்டார். சாதகமான நிலை தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். அதனால் அந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கும் பொழுது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடங்கள், தடுமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். மொத்தத்திலே இந்த கடகராசிக்கு அவர்களுக்கு வந்து ஜென்ம சனி வந்து நீங்க போது கடகராசி அன்பர்கள் ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூசம், பூசம் இவங்கெல்லாம் வந்து இவங்க தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இப்போ நிச்சயமாக நடக்கும். கடகராசிகளுக்கு திருமண தடை நீங்கும். கடகராசிக்காரர்கள் இது வரைக்கும் அந்த திருமணத்துக்கு பின்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் இனிமேல் அமைஞ்சிருக்காது. இனிமேல் அந்த காலகட்டத்தில் இந்த தேதியிலேருந்து அடுத்த மாதத்துலேருந்து எல்லாத்துக்கும் நல்ல செய்தி அவர்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இனிமேல் அவர் சிம்மராசிக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக போகிறதுனால கடகராசி அதிலேருந்து விடுபட்டு கொள்கிறது. எனவே கடகராசிக்கு இனிமேல் வெளிநாட்டு பயணங்கள், தூரத்து பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், திருமணம் தடை நீங்கி குழந்தை பாக்கியங்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான கடகராசிக்காரர்களுக்கு முழுமையான நிலையை இப்போ ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். மொத்தத்திலே இந்த 12 ராசிகளுக்கும் சாதகமும் பாதகமும் கலந்து இந்த சனி பகவான் செய்வார். மொத்தத்திலே இந்த குரு பகவான் வந்து வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால, குரு பகவான் குரு வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால எல்லா ராசிகளுக்கும் எந்த வகையிலுமே பாதிப்பு இல்லாத, எந்த வகையிலும் எந்த தாக்கத்தை அதிகப்படுத்தாமல், வழி இல்லாமல் சில சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதிலே இந்த காவந்து பண்ணி அவர்களை மேல் நோக்கி இழுத்து கொண்டு வந்து உட்கார வச்சு அவர்களுக்கு நல்ல செய்தியை நல்ல விதமாக நல்ல புத்திமதிகளும் சொல்லக்கூடிய நிலையில் இந்த சனி பகவான் அமர்வார். எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்க வேண்டாம் சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களும் மீனராசி அன்பர்களும் புதிய முயற்சிகளை செய்யும் பொழுது கவனத்தோடு முன்னெடுத்து ஒரு தடப்பு ரெண்டு தடப்பு யோசனை பண்ணி செய்யுங்க. எல்லா வகையிலும் மேன்மையை ஏற்படும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். குலதெய்வ வழிபாடு முக்கியம். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குடமுழுக்கு செஞ்சாங்கன்னா, எங்கேயாச்சும் வந்து உங்களுக்கு திருப்பணி செஞ்சாங்கன்னா அதுக்கு நன்கொடையெல்லாம் கொடுங்க. இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.